உலகமெல்லாம் ஊமையாய் கிடந்த நன்றே உம்மென்றும் இம்மென்றும் ஆ ஓ என்றும் ஒலியாகி முறையான சொல்லாய் மாறி உணர்வதை பிறர்க்கு உணர்த்தும் கருவியாகி இலகு தமிழ் எனும் மொழியாய் வளர்ச்சியுற்றே இணையில்லா இலக்கணத்தின் அருணம் பெற்று வலிவோடு வாழ்கின்ற தாயே உந்தன் வளமுணரா பெரும் வேதை வணக்கம் ஏற்பாய் என்று என்னுடைய தந்தையார் பாவலர் இறையரசன் அவர்களுடைய வரிகளால் அன்னை தமிழை வணங்கி அரங்கில் இணைந்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஒரு சேர வணங்குகின்றேன். சிங்கப்பூர் தேசிய நூலக வாரியம் ஆண்டுதோறும் நடத்துகிற நினைவின் தடங்கள் என்ற இந்த நிகழ்வில் இந்த ஆண்டு மறைந்த எனது தந்தையாரின் நினைவையும் போற்ற தேர்ந்தெடுத்ததற்காகவும் இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காகவும் தேசிய நூலக வாரியத்தின் திரு அழகிய பாண்டியன் அவர்களுக்கும் அவரோடு உழைத்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் எனது நன்றியையும் எனது குடும்பத்தார் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சி சாமிநாதன் என்ற இயற்பெயரை கொண்ட எனது தந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் நாள் அன்று கரூர் மாவட்டம் காப்பரமத்தி ஒன்றியம் சூத்தொட்டம்பற்றி என்ற சிற்றூரில் பிறந்தார். திண்ணைப்பள்ளியில் மூன்றாம் வகுப்பே முறையான கல்வி கற்ற அவர் படித்ததோ மூன்றாம் வகுப்பு, பிடித்ததோ மூன்று தமிழ் தொகுப்பு என்று பின்னாளில் பாராட்டப்படும் அளவுக்கு தனது பதினேழாம் வயதிலேயே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்களையும் மனப்பாடம் செய்தார். அப்படி அவர் திருக்குறள்களை மனனம் செய்தது அவரது வாழ்க்கையை முற்றிலும் தமிழை நோக்கியும் தமிழ் இலக்கியத்தை நோக்கியும் மாற்றியது. பள்ளியில் படிக்காவிட்டாலும் தானே முயன்று மரபு கவிதை இயற்ற தேவையான யாப்பு இலக்கணங்களை கற்று தேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தனித்தமிழ் பற்றின் காரணமாக சாமிநாதன் என்ற தனது பெயரை தனித்தமிழாக்கி இறையரசன் என மாற்றிக்கொண்டார். பாவலர் இறையரசன் அவர்கள் பைந்தமிழுக்கு தனது பங்களிப்பாக வழங்கியிருக்கும் நூல்கள் பதினான்கு. என் நண்பர் ஒருவர் தந்தையார் பத்தாயிரம் பாடல்களுக்கு மேல் நிச்சயம் எழுதியிருப்பார் என்று குறிப்பிட்டிருந்தார். தந்தையாரின் நூல்களில் உள்ள செயல்களை கணக்கெடுத்து அண்மையில்தான் நண்பர் கூறியது முற்றிலும் சரி என்பதை நான் உறுதி செய்து கொண்டேன். அவரது படைப்புகளில் பாட்டுரை நூல்கள் நான்கு. குறளும் பொருளும், நாலும் பொருளும், சிலம்பும் பொருளும் இரண்டு தொகுதிகள் என நான்கு நூல்களுமே பாடல் வடிவத்தில் இவர் எழுதிய உரை நூல்கள். பாண்டியனார் பாவியம், இனமான ஏந்தல் காவியம் ஆகியன இவர் இயற்றிய காப்பிய நூல்கள். இதில் பாண்டியனார் பாவியம் ஐந்து காண்டங்களில் எண்பத்தி ஒரு படலங்களில் இரண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி நான்கு பாடல்களை கொண்டது. இரண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு பாடல்களும் குறள் அந்தாதி வடிவில் அமைந்தவை. அந்தாதி என்றால் ஒரு பாடலின் இறுதிச் சொல் அடுத்த பாடல் பாடலின் முதல் சொல்லில் அமைந்து தொடர்ந்து ஒரு சங்கிலி தொடர் போல நூல் முழுதும் அமைந்திருக்க வேண்டும். அவ்வாறு இரண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி நான்கு குறட்பாக்களை பாடியிருப்பது அரிதினும் அரிதான ஒன்று என்று பாராட்டியிருக்கிறார் குறள் அன்பன் ஆவே ராமசாமி என்கிற திருக்குறள் அறிஞர். அதேபோல் இனமான ஏந்தல் காவியம் ஐந்து காண்டம் முப்பத்தி ரெண்டு படலங்களில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வெண்பா வடிவ பாடல்களால் ஆனது. மீதி இருக்கும் எட்டு நூல்களில் ஏழு கவிதை நூல்கள், ஒரு பயணக்கட்டுரை நூல். இவரின் கவிதை நூலான சிந்தனை ஊற்றுக்காக அமெரிக்க கல்போ கலிபோர்னியா உலக கலை இலக்கிய பண்பாட்டுக் கழகம் இவருக்கு இலக்கிய முனைவர் பட்டம் வழங்கி சிறப்பித்திருக்கிறது. மூன்று தமிழ் களம் என்ற இவரது நூலை திருச்சிராப்பள்ளி கல்லூரி மாணவர் வே அமுதகுமார் இறையரசனின் மூன்று தமிழ் களம் ஒரு ஆய்வு என்ற தலைப்பில் நிறைஞர் பட்டத்திற்கு ஆய்வு செய்திருக்கிறார். குறளும் பொருளும் இவரது முத்தாய்ப்பான முதல் படைப்பு. இரண்டு அடிகளால் ஆன ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களுக்கும் நான்கு வரிகளால் ஆன குறள் வெண் செந்துரை என்ற பாடல் வடிவத்தின் மூலம் விளக்கங்களை தருகிறது இந்த உரைநூல். இந்த நூலுக்கு மறைந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தன் கைப்பட முன்னுரை எழுதியிருப்பதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் திருச்சியில் நேரில் வந்து வெகுவாக பாராட்டி இந்த நூலை வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறார். தமிழ்ச்செம்மல் வாசுப மாணிக்கனாருடன் இருபது ஆண்டுகள் பணிபுரிந்த புலவர் ரா சாரங்கபாணி என்ற அறிஞர் நூத்தி ஒரு திருக்குறள் உரை நூல்களை ஒவ்வொரு நூலாக ஒவ்வொரு குறளாக ஆராய்ச்சி செய்து அதன் ஆய்வு முடிவுகளை மூன்று தொகுப்பாக வெளியிட்டிருக்கிறார். சாரங்கபாணி அவர்கள் அவர் அறிந்த வகையில் பாடல் வடிவ உரை தந்தவர், திருக்குறளுக்கு பாடல் பாடல் வடிவ உரை தந்தவர் பாவலர் இறையரசன் ஒருவர் மட்டுமே என்று ஒரு கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அவரது மாபெரும் ஆய்வில் பாவலர் இறையரசன் அவர்கள் நூலும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அவரது நாற்பத்தி மூன்று உரைகள் மேற்கோள்களாக அந்த மூன்று தொகுப்புகளில் காட்டப்பட்டுள்ளதும், ஆய்வின் இறுதியில் மொத்தத்தில் பத்து குறளுக்கு பாவலர் இறையரசன் அவர்கள் தனித்துவமிக்க உரையை வழங்கியிருக்கிறார் என்று முடிவாக கூறியிருப்பதும் இவரது கடுமையான உழைப்புக்கு கிடைத்த வரலாற்று அங்கீகாரம் என கூறலாம். அதே போல ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாளும் இரண்டும் சொல்லுக்குருதி என்றும், பழகு தமிழ் சொல்லழகு நாலிரண்டில் என்றும் திருக்குறளுக்கு இணையாக போற்றப்படுகிற அறநூலான நாலடியாரின் நானூறு வெண்பாக்களுக்கும் என் சீர் விருத்த வகை பாடலில் விளக்கம் தந்து அதை நாளும் பொருளும் என்ற நூலாக வெளியிட்டார். மறைந்த சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள் இந்த நூலாய் நூலை பாராட்டி விரிவான அணிந்துரை வழங்கியதோடு நூலை வெளியிட்டும் சிறப்பித்தார். அதைத் தொடர்ந்து அந்த பாட்டுரை நூல்களின் வரிசையில் அடுத்ததாக ஐம்பெருங்காப்பியங்களில் முதலாவதான சிலப்பதிகாரத்திற்கு பாடலிலேயே உரை எழுதி சிலப்பும் சிலம்பும் பொருளும் என்ற நூலாக வெளியிட்டார். சிங்கப்பூரை சேர்ந்த வளர்தமிழ் இயக்கத்தினுடைய தலைவர் வை திருநாவுக்கரசு அவர்கள் முதல் இரண்டு நூல்களை விட இவ்வகை ஒரு வகையில் இவரிடம் அதிக உழைப்பையும் ஆற்றலையும் கறக்கும் நூலாக இருப்பது சிலம்பும் பொருளும். குறளையும் நாலடியும் கையாண்டு தம் புலமை கரங்களுக்கு அதிக வலுவேற்றிக் கொண்ட திறனை சிலம்பும் பொருளும் புகார் காண்டம் நூலில் காண முடிகிறது என்று பாராட்டி கூறியிருப்பதை இங்கு கூறுவது பொருத்தமாக இருக்கும். பேராசிரியர் கா அன்பழகன் அவர்கள் சிலம்பும் பொருளை நூலை வெளியிட்டு பாராட்டியிருக்கிறார்கள். பாவலர் இறையரசன் அவர்களுடன் இதுவரை வெளிவந்த நூல்களில் கடைசி நூலான குரட்பா அந்தாதி என்ற நூலை பாவலர் அவர்கள் மறைவதற்கு இருபத்தி ஒரு நாட்கு நாட்களுக்கு முன்னர் சிங்கப்பூரை சேர்ந்த பேராசிரியர் தமிழாகரர் முனைவர் சுப திண்ணப்பர் அவர்கள் பாவலர் இல்லத்திலேயே வெளியிட்டிருப்பது நெகிழ்ச்சியாக நினைவு கூறத்தக்க ஒரு நிகழ்வு. தமிழுக்காக ஓய்வறியாது உழைத்த பாவலரின் பணிகளை பாராட்டி பல்வேறு தமிழ் இலக்கிய அமைப்புகள் கவிமாமணி, இன்கவி ஏறு, உரைப்பா ஊற்று, பாட்டுரை பாவலர், திருக்குறள் மணி, குறள் படைப்பு செம்மல், பாவேந்தர் விருது என பல விருதுகளை வழங்கி அங்கீகரித்திருக்கின்றன. பாவலரின் வாழ்க்கை குறிப்புகளையும் தமிழுக்காக அவர் ஆற்றிய பல்வேறு பணிகளின் விவரங்களையும் அவருக்காக உருவாக்கப்பட்டிருக்கும் இறையரசன் டாட் காம் என்ற இணையதளத்தில் காணலாம். சில நூல்கள் இணையத்தில் படிக்கும் வகையில் மின்னூலாகவும் அங்கு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. பாடலுக்கு பாட்டில் உரை வடிக்கின்றேன், அந்த பாதையிலே புதுமை படைக்க துடிக்கின்றேன் என்று தொடர் உழைப்பை தமிழ் இலக்கிய ஆக்கத்திற்காக வழங்கியிருக்கிறார் பாவலர் அவர்கள். ஸ்வர்க்கம் என்பதற்கு உயர்வான புகழ்வாழ்வு என்றும், மறுபிறப்பு என்பதற்கு இறந்த பின்னும் வாழும் இறைவாட்சியர் என்றும் பகுத்தறிவு விளக்கம் தந்த பாவலர் அவர்கள் தனது படைப்புகளால் இறைவாட்சியர் பெற்று உயர்வான புகழ்வாழ்வு வாழ்வார் என்று நம்புவோம். அவரது மகனான நான் அவரது படைப்புகளை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு தொடர்ந்து முயற்சி செய்வேன் என்று உறுதி கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.